வெண்முரசு முதற்கனல் பகுதி ஆறு பொற்கதவம். அழகான பிரம்ம முகூர்த்த வேளையில் கோட்டையில் இருக்கிற மணியெல்லாம் ஒலிக்க, எல்லா கோயில்லையும் சங்கொலி முழங்க, சூதர்கள் சந்திரகுலத்து பெருமையை பாட ஆரம்பிக்கிறாங்க. மிருகசத்ரன் சுவர்ணைக்கு மகனாக பிறந்த ஹஸ்தியின் கதையை தொடங்குறாங்க. ஹஸ்தி சின்ன வயசுலேருந்தே யான் காட்டு யானைகளுடனே வளர்ந்து காட்டு யானைகளோடவே பேசி அதோட மொழியை பழகி அதோட விளையாண்டு யானையோட ராஜாவாகவே ஆறான். அந்த யானைகள் எல்லாமே அவனுக்கு படையாக மாறி ஐம்பத்தாறு நாடுகளையும் சுற்றி வந்து பாரத வருஷத்தையே ஹஸ்தியின் காலடியில் கொண்டு வந்து சேர்க்குது. அப்படி கொண்டு வந்த செல்வத்தில் வச்சு ஒரு பெரு நகரத்தை கட்டமைக்கிறான் ஹஸ்தி. அந்த நகரத்தில் திரும்புகிற பக்கம்லாம் யானை, லட்ச லட்சமான யானைகள். அந்த நகரம் காலையில் எந்திரிக்கிறதே அந்த யானைகளோட சத்தத்தை கேட்டு தான். அந்த யானையோட கருமையெல்லாம் இருந்ததுனாலேயே அந்த நகரம் எப்பொழுதுமே ஒரு நிழல்லையே இருந்திருக்கு. அந்த அளவுக்கு யானைகள் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால யானையோடைய ராஜாவை ஹஸ்தியை ஹஸ்தி விஜயன்னும் அவன் கட்டின இந்த மாநகரத்தை ஹஸ்தினாபுரின்னும் எல்லாரும் அழைக்க ஆரம்பித்தாங்க. இந்த அழகை பார்க்கறதுக்காக தன்னுடைய வெள்ளை யானை ஏறி ஐராவதம் ஏறி இந்திரனும் வானத்தில் வந்து நின்று பார்க்கறதுனால எப்பயுமே அந்த நகர் மேலே மழை பொழிந்து ரொம்ப இயற்கை எழிலாக இருக்குது. அங்கே இருக்கிற குளம் குட்டையெல்லாம் அந்த நகரத்தோட கண்களாகவும், அங்கே இருக்கிற பூந்தோட்டம் எல்லாம் கூந்தலாகவும், வெள்ளை மலை எல்லாமே சேர்ந்து அந்த நாரையோட சிறகுகள் போலவும் ரொம்ப இயற்கையாக ரொம்ப இயற்கை எழில் மிகுந்து அந்த நகரம் திகழுது. அது மட்டும் இல்லாமல் மக்களும் சூதர்களும் பாடல் பாடி குழந்தைகள் எல்லாமே விளையாண்டு சிரித்து மகிழ் மகிழ்ச்சியாக செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க. அந்த நகரமே தேவர்களுடைய அருளை நிரப்புறத்துக்காக ஒரு பாத்திரம் கவிழ்த்து வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்கிற அந்த அழகை பார்க்கவே தேவர்கள் எல்லாமே மண்ணுலகத்துக்கு வர்றதுக்கு அஸ்தினாபுரியே ஒரு பெரும் காரணமாக இருக்குது. விஷ்ணுவிலிருந்து பிரம்மன், பிரம்மனிலிருந்து அத்திரி, அத்திரியிலிருந்து சந்திரன், சந்திரனிலிருந்து புதன், புதனிலிருந்து புரூரவஸ்ன்னு சொல்லி சந்திரகுல மன்னர்கள் எல்லாமே வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லி சூதர்களோட பாடல் நின்றுக்கிட்டு போகிற அந்த கா அந்த நேரத்தில் பொழுது விடிஞ்சு கோட்டையோட கதவு திறந்து மக்கள் எல்லாம் உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. வியாபாரிகளும் வேடர்களும் ஆயர்குலத்தவரும் நெய், பால், சுண்ணாம்பு, தேன், கொம்பருக்கு இது மாதிரி எல்லா பொருட்களும் எடுத்து கோட்டைக்குள்ளே போகிற அந்த கூட்டத்தோடவே பலபத்திரர் அப்படின்ற ஒரு பெரிய பேரமைச்சர் அவருமே வந்து அந்த கூட்டத்தோடு சேர்ந்து முகம் வாடி உள்ளே போகிறதையும் மக்கள் பார்க்குறாங்க. அவருடைய முகம் வாடி இருக்கிறத பார்த்த உடனே முப்பத்தஞ்சு தலைமுறைக்காக அரசை பற்றி யாரும் கவலைப்பட்டதாக இல்லை. ஆனால் பன்னிரெண்டாவதாக வந்த பிரதீபன் அவருடைய மகன் சந்தனுவின் அரச ஆட்சி காலத்துலேயுமே எந்த ஒரு தவறும் இழைத்ததாகவும் யாரும் வந்து கேட்டிருக்கவும் இல்லை அப்படிங்கிறத மக்கள் எல்லாமே கூட்டம் கூட்டமாக நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன செய்தி கொண்டு வந்திருப்பார் அப்படின்ட்டு. ஆனால் அதே வேளையில் பால்குண மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் நான்காம் சாமத்தில் சந்தனு மகாராஜா உயிர் இறக்கிறாரு.
அவர் அந்த இறப்பு செய்தியை கேட்கறதுக்காக மக்கள் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து நின்று கோட்டையை பார்த்துட்ருக்கிற நேரத்தில் ஒரு வெள்ளை புறா பறந்து போகிறத பார்த்து ஒரு பைத்தியக்காரன் வந்து அது பறந்து போகுது, சந்திர வம்சத்து மணிமுடியில் உட்காந்துருந்த அந்த வெள்ளை பறவை பறந்து போகுது, குரு வம்சத்தோட முடிவு தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஒரு காவலன் அவனை கூட்டத்தை விட்டு தொட துரத்தி விட்டுறான். இதை பார்த்த நிமித்திகர் கூட்டம் அவனை பின்னாடி பின்தொடர்ந்து போய் யாருன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு அவன் அஜபாகன்னும் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சந்திர வம்சத்தை பற்றி நிமித்தம் மூலமாக தெரிஞ்சிக்க ஆசைப்பட்டு அவன் மனப்பிறழ்வாகி ஒரு பைத்தியக்காரனாக ஆகிட்டதாகவும் தெரிஞ்சுக்கிறாங்க. அவனுடைய செய்கையை வச்சு இனிமே நடக்க போகிறது என்னவா இருக்கும்னு கண்டுபிடிக்க முயற்சி செய்யும்போது தர்மத்தின் மேலே இச்சையின் கொடி ஏறிடுச்சுன்னும், அந்த வெயில் காலத்தில் எப்படி நதியெல்லாம் மெலிஞ்சு போயிருக்குமோ, ஒரு பலமில்லாத விதையை எப்படி மண்ணெல்லாம் ஏற்றுக்காமல் போகுமோ அப்படிங்கிற மாதிரி ஆகப்போகுது அப்படின்னு சொல்லும்போது இது வந்து சந்தனுவும் சித்ராங் அவருடைய மகன் சித்ராங்கதன் விசித்திர வீரியன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அது இல்லாமல் அதே நாளில் வடதிசையில் ஒரு அருந்ததிக்கு நிகரான ஒரு விண்மீன் உதிச்சிருக்கிறதாகவும் அது வந்து ஒரு குரு வம்சத்தை அழிக்கும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கும்போதே வலிப்பு வந்து அஜபாகன் இறந்து போகிறான். சந்தனு மகாராஜாவோட இறுதி சடங்கு முடிஞ்சு நிமித்திகர் சத்தியவதியை சந்தித்து சித்ராங்கதனுக்கு யோனி கட்டம் இல்லைன்னு யோனி கட்டம் இல்லைன்னு சொல்லும்போது அதை எனக்கு தெரியும்னு வேறு யாருக்கும் இதை தெரிய வேண்டாம்னு சொல்லி சத்தியவதி அவங்களுக்கு பரிசல் கொடுத்து அனுப்பிடுறாங்க. அருந்ததிக்கு நிகரான விண்மீன் ஒரு பெண்ணை குறிக்கும்னு இவங்க கணிச்சதை அந்த நிமித்திகர் சத்தியவதி சத்தியவதி கிட்ட சொல்லாமல் மறைச்சிடுறாரு. அப்புறம் சேதி நாட்டு மன்னன் பிரகத்தனன் மகள் சௌபாலிகையை தன்னோட மகன் சித்ராங்கதனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அரசாள வைக்கிறாங்க. சித்ராங்கதன் இல்லறத்தில் ஈடுபாடு இன்றி அவன் வந்து மற்போர்லையும் போர் பயிற்சியிலையுமே தன்னுடைய பொழுதை கழிச்சிக்கிட்டு இருக்கான். பதினாறு ஆண்டு காலம் நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாலும் மக்கள் அவனை வந்து ஏற்றுக்கவே இல்லை. அவனை ஒரு போற்றி பேசுகிறதோ எதுவுமே இல்லாமல் தான் வச்சுருந்தான். ஒரு நாள் தட்சிண வனத்துக்கு மான்வேட்டைக்கு போகிற சித்ராங்கதன் காட்டிலேயே தொலைஞ்சி போய் ஒரு தடாகத்தை கண்டு அதில் அவனை போலவே ஒரு கந்தர்வனை பார்த்து அதிர்ச்சியாகி அந்த குளத்துக்குள்ளேயே விழுந்து இறந்து போகிறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட சத்தியவதி அரசாள தொடங்குறாங்க. அப்போது அமைச்சர்களெல்லாம் சேர்ந்து ஒரு ரகசிய கூட்டம் போட்டு பலபத்திரர் கொண்டு வந்த ஒரு ஓலைச்சுவடியை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் பாகன் இல்லாத யானை நகரங்களை எல்லாம் அழிச்சிரும்னும், அதை பாசாங்கு பாசாங்குசதாரியால் அடக்கணும்னும், வெண்ணிற நதி எட்டாம் படித்துறையை நெருங்கும்போது பன்னிரெண்டு ராசிகளும் இணையும்னும், அப்போது அப்போது கொற்றவைக்கு முதல் பலி கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிறாங்க.
இதில் யானை அப்படிங்கிறது அஸ்தினாபுரின்னும், எட்டாம் படித்துறைங்கிறது சுக்லபட்ச எட்டாம் நாள் அப்படிங்கிறதும், கொற்றவைங்கிறது போருங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறதும் முடிவுக்கு கொண்டு முடிவுக்கு வராங்க. இதில் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்னையோட சித்ராங்கதன் இறந்து ஒரு வருஷம் ஆகப்போகுதுங்கிறதும், நீர்க்கடன் நாள் முடிகிற வரைக்கும் எந்த மன்னரும் போர் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது ஒரு நெறி இருக்கிறதாகவும் பேசிக்கிறாங்க. அதில் ரொம்ப நாள் இல்லை அப்படிங்கிறதையும், அதுக்குள்ளே மன்னரை நம்ம மணிமுடி சூட்டி ஆகணும் அப்படிங்கிறதும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு அமைச்சர், பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை, இந்த பாரத வருஷத்தில் அவரை எதிர்த்து போரிடுறதுக்கு இங்கே யாருமே இல்லை அப்படிங்கிறதும் சொல்லிகிட்ருக்காரு. அப்போது இன்னொரு அமைச்சர் வந்து, அரசு அப்படிங்கிறது மக்களோட பிரதி பிரதிபலிப்பு தான் அப்படிங்கிறதும், மக்களைய அதை வந்து ஆள்றது இல்லை அப்படிங்கிறதும், மக்களை பிரதிநிதித்துவம் பிரதிநிதித்துவம் மட்டும்தான் செய்யுது அப்படிங்கிறதும் சொல்கிறாரு. ஆனால் இங்கே அரியணை அப்படிங்கிறது ஆயுதத்தா ஆயுதத்தால் மட்டும் கட்டமைக்கப்படுகின்றது அப்படிங்கிறது காலங்காலமாக நம்பப்பட்டுருக்கிற ஒரு பொய். இதில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல் வரி மட்டும்தான். யானைக்கு பாகன் இல்லை அப்படிங்கிறத ஐம்பத்தஞ்சு மன்னர்களும் அதை ஏற்றுக்கிறாங்க, நம்மளுடைய நண்பர்களும் நம்மளுடைய மக்களும் ஏற்றுக்கிறாங்க. ஆமாம், அதை நம்ம நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு வரக்கூடிய வரி அது எல்லாமே வந்து சரியாக வரல. ஊர் தலைவர்களும் மக்களும் வரி செலுத்த, அரசன் இல்லாத தேசத்துக்கு வரி செலுத்த முடியாது அப்படிங்கிறதும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்ல, இன்னொரு அமைச்சர் விசித்திர வீரியனுக்கு போன மாதமே பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. அப்போ இன்னொரு அமைச்சர் வந்து அவருடைய உடல்நிலையில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ட்டு அரச மருத்துவரெல்லாம் சொல்கிறாங்க, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசாமலே இருக்கிறாங்க. அப்போது இன்னொரு அமைச்சர் வந்து அரியணை ஏறணுன்னா மன்னனுக்கு முறைப்படி கல்யாணம் நடந்திருக்கணும் அப்படிங்கிற விதி இருக்கிறதாகவும் சொல்கிறாரு. அப்போது இதை கேட்டுக்கிட்டு இருந்த பலபத்திரர், இதை வந்து முடிவெடுக்க வேண்டியது நாம் இல்லை, இதை முடிவெடுக்க வேண்டியது சத்தியவதி அவங்க மட்டும்தான். அவங்கக்கிட்ட அரசிக்கிட்ட இந்த ஓலையை கொடுத்து இன்னும் பதிமூணு நாள் தான் இருக்குது அப்படின்னு நம்ம முடிவை அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே அமைதியாக கூட்டத்தை கலைச்சி போகிறாங்க. அப்போது பலபத்திரர் தன்னுடைய வீட்டுக்கு போகும்போது கோயில் பக்கத்தில் தன்னுடைய ரதத்தை நிறுத்திட்டு பார்க்குறாரு. அஜபாகனுடைய சிலையை அங்கே கற்சிலையாக நிற்கிது. அதை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கும்போது, இந்த முடிவில்லாத காலத்தில் மனுஷ வாழ்க்கையை பார்த்துக்கிட்டே இருக்கிற தெய்வத்தோட கண்களையும் துன்பம் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. நன்றி.